அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். Mathibalan என்னும் இந்த யூடியூப் சேனல் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இது ரொம்ப நாள் ஆசை. கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருடங்களாகவே யூடியூப் சேனல் தொடங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். அதற்கான சந்தர்ப்பம் வாய்க்கவில்லை. இப்போது அதற்கான வேலை வந்திருக்கிறது என்று தான் நான் நினைக்கிறேன். இதில் எதை பற்றி பேசலாம் அப்படி என்று யோசித்தபோது, இன்றைய இளைஞர்களுக்கு இருக்கின்ற மனப்பான்மையை பற்றி பேசலாம் என்று தோன்றியது. என்ன அதில் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய இளைய தலைமுறைக்கு எல்லாமே சுலபமாக வேணும். அதாவது எதையும் கஷ்டப்படக்கூடாது, ஆனால் எனக்கான பலன்கள் எல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் வேலை செய்ய மாட்டேன், அதுக்கு எனக்கு சம்பளம் வேணும் அப்படின்ற மாதிரியும், நான் எந்த பொறுப்பையும் எடுத்துக்க மாட்டேன், ஆனால் எனக்கு தலைமை பதவி உட்பட எல்லா பதவியும் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது எந்த வகையில் சரியாக இருக்க முடியும்? எனவே நாம் நினைக்கிற ஒன்று கிடைக்க வேண்டுமென்றால் அதற்கு தகுதியாக நாம் நம்மை ஆக்கிக்கொள்ள வேண்டும், அதற்கேற்றவாறு உழைக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த முன்னேற்றம் நமக்கு கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. ஸோ முதல்ல நம்ம என்ன வேணுங்கிறதுல தெளிவாக இருக்கணும். அதாவது குறிக்கோள் தெளிவாக இருக்கணும். என்ன அடைய போகிறோம், இப்பொழுது எங்கே இருக்கிறோம் என்று முதல்ல தெரியணும். அதாவது நம்முடைய நிலைமை என்ன, நாம் நம்மை பற்றி உணர்ந்திருக்கிறோமா? அப்படி உணர்ந்த பின்னர் இப்போ எங்கே போய் சேரணும், என்ன வேணும், என்ன பதவிக்கு நீங்கள் போகணும், இல்லை என்ன தொழிலில் நீங்கள் முன்னேறணும். ஸோ இது உங்களுக்கு தெளிவாக இருக்கணும். அப்போது எந்த வித தடையும் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்ட போகலாம். ஒரு எல்லாமே உடனே கிடைக்காதுன்னு பார்த்தோம். இப்போ ஒரு விதையை மண்ணுக்குள்ளே போடுறோம், மண் மேலே மூடிடுது. அதுக்கப்புறம் அது வெப்பம் வேணும், மழை தண்ணீர் வேணும், மழை தண்ணீரோ அல்லது வேறு தண்ணீரோ வேணும். அவை ரெண்டும் இருந்தால் தான் அது முதலில் முளைத்து வரும். ஸோ முளைத்து வரும் ஒரு விதை கூட வெளியில் வந்த பிறகு வெயில், காற்று, மழை, இப்படி எல்லா விதமான வெளி தொந்தரவுகள்னு சொல்ல முடியாது, எல்லா விதமான வெளி சூழ்நிலைகளுக்கும் பொருத்தமாக தம்மை வடிவமைத்து கொண்ட பிறகுதான் அது செடியாகவோ மரமாகவோ வளர்கிறது. எனவே நாமும் மனிதர்களாக பிறவி எடுத்துவிட்ட நாமும் இந்த வாழ்க்கை சூழலில் ஏற்படக்கூடிய வெவ்வேறு துன்பங்களை பொறுத்து கொண்டு தான் ஆக வேண்டும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்வார்கள். பூமி ஆள்கிறார்களோ இல்லையோ, அவர்களுக்கு உண்டான விஷயங்களை அவர்கள் அடைந்தே தீர்வார்கள். இன்றைக்கி அடையாமல் போகலாம், இன்றைக்கி மேபி கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் போக போக அவங்க அந்த உயர்நிலையை கண்டிப்பாக அடைவாங்க. அதில் எதுவும் சந்தேகம் இல்லை. ஸோ மன உறுதியும் விடாமுயற்சியும் உழைப்பும் இருக்கிற ஒரு மனிதனை யாராலும் எதுவாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அவனுக்கு உண்டானது அவனிடம் வந்தே சேரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.